Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். ஒரே வீட்டில் ரெண்டு மருமகள் இருக்கும்போது ரொம்ப தடால் புடியால் இருக்கும். ரெண்டு ஜெனரேஷன் உள்ள மருமகள், அதாவது டூ கே மருமகள் அண்ட் நைன்டிஸ் மருமகள். அந்த வீட்டை சேர்ந்த ஒரு மருமகள் கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வணக்கம்,
வந்து அந்த குலதெய்வம் பண்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ், கும்பிடுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம தான் எடுத்து செய்யணும். அது இளைய மருமகள் கிடையாது.
பொறுப்பை, அந்த உரிமையை அவங்கள்ட்ட நீங்க கொடுக்க போறீங்க.
கம்ப்ளீட்டாக கொடுக்கணுன்னா ஃபீல் ஆகும்ல சார். நானே எடுத்துட்டு போறேன் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, இன்னொருத்தவங்களை காணோம், என்னாச்சு?
ஆக்சுவலி அவங்க வந்து ரொம்ப பிஸி.
ஓகே
அந்த நான் ஷோலேயே சொல்லியிருப்பேன், அவங்க வந்து ஒரு பியூட்டிஷியன் அப்படின்ட்டு.
ஓகே,
அவங்களுக்கு வந்து இப்போ ஆர்டர் டைம் அப்படின்றதுனால அவங்களால வர முடியல, கமிட் ஆயிட்டாங்க. கொஞ்சம் பெரிய ஆர்டர் அப்படின்றதுனால அவங்க போயிட்டாங்க. இது கூட இது கூட நான் ஷோவில் சொல்லியிருப்பேன். இந்த அட்வான்டேஜஸ்லாம் அவங்க இருக்கிறதுக்கு இதே ரீசனாக சொல்லி நிறைய விஷயங்களுக்கு ஸ்கிப் ஆகி ஓடிடுவாங்க.
வரும். ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்க?
என் பேர் தேவி.
ஓகே
நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான் இப்போதைக்கு. ஷாப் ஒன்று வச்சுருக்கோம், அதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டில். அதை அப்பப்போ பார்த்துப்பேன். மற்றபடி நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
ஓகே, உங்க சொந்த ஊர் எது?
என்னோட அம்மா வீடு வந்து சென்னை திருவொற்றியூர்.
ஓ ஓகே, திருவொற்றியூர் தான்.
ம் இப்போ மாமியார் வீடு வந்து அரக்கோணம், அரக்கோணம் சித்தேரி.
ஓகே, அரக்கோணம். ஓகே, உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
டென் இயர்ஸ் ஆகுது.
டென் இயர்ஸ் ஆகுது. ஓகே, இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனா எப்படி பொண்ணு தேடுற ஆரம்பிச்சிருப்பாங்க? ஸோ எந்த வயசுல கல்யாணம் ஆச்சு?
மேரேஜ் ஆனது டுவெண்ட்டி ஃபைவ்ல.
ம்,
ஆக்சுவலி எனக்கு மேரேஜில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது அந்த அளவுக்கு.
ஏன்
ஏன்னா அது எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு ஐடியா இல்லை அந்த அளவுக்கு. எனக்கு வந்து அந்த கமிட்மெண்ட்டில் போய் மாட்டணும்னு தோணலை. பிஃபோர் மேரேஜ் வந்து நான் பட்டிமன்ற பேச்சாளராக இருந்தேன்.
அப்படிங்களா? ஓகே,
பட்டிமன்ற பேச்சாளர், அதுக்கப்புறம் வந்து பாட்டு பட்டிமன்றங்கள் நிறைய பண்ணிட்டு இருந்தேன். மீடியாவில் பேசிகிட்டு இருந்தேன். உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பேசிகிட்டு இருந்தேன். அதில் கான்சன்ட்ரேஷன் இருந்ததுனால இதில் எனக்கு டைவர்ட் ஆகலை. இதுக்குள்ளே போய் கமிட் ஆகிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் மிஸ் பண்ணிடுவோமோன்ற ஒரு பயம் இருந்தது. அதனால அவாய்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் பேர் வந்து தமிழ்ச்செல்வன். அவர் வந்து இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாரு. அவர் தான் முதல்ல அவங்க ரிலேஷன் மூலயமா என்னை வந்து என்னோட ஃபோட்டோ பார்த்துட்டு ஓகே இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவங்க தான் முதல்ல என்னை அப்ரோச் பண்ணாங்க. டென் இயர்ஸ் பிஃபோர் சொல்கிறேன். அந்த ஜூலை டென்த் அப்படி பேசினாங்கன்னா நான் அப்போதுலேருந்து அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு அவரை. அவரோட வே ஆஃப் ஸ்பீச்சு, அவரை பற்றி பொதுவாக வந்து பொண்ணு வீட்டில் விசாரிப்பாங்க இல்லையா எப்படின்ட்டு, அந்த மாதிரி விசாரிச்சதுல வந்து அவருடைய கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு. சரி okay, July fourteenth I think நான் பேசினேன் நைட்டு.
ஏன் கரெக்டா டேட்ல ஞாபகம் வச்சிருக்கீங்க?
ஏன்னா அது வந்து ஒரு மோஸ்ட் மெமரபிள் மூமெண்ட்டுன்னு சொல்லலாம்.
அப்படிங்களா?
ஏன்னா ஜூலை ஃபோர்டீன்த் நைட் வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கு தான் நான் ஒரு ஃபர்ஸ்ட் மெசேஜ் அனுப்புகிறேன் ஹாய் அப்படின்ட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஒரு one hour one and half hours பேசணும். அந்த ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு அப்புறமா okay I'm get ready to marry you அப்படின்னு அனுப்பிட்டு அவர் மெசேஜ்.
என்ன நடந்தது அந்த ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்? கண்டிப்பா தெரிஞ்சாகணும்.
ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக வந்து பொதுவாக வந்து ஜென்ட்ஸ் வந்து லேடிஸ் கிட்ட வந்து பேசுறது, அந் அவர் வந்து என்னை நல்லா பார்த்துருக்காரு. என்னை வந்து எனக்கே தெரியாமல் நேர்லேயும் மீட் பண்ணியிருக்காரு, அது எனக்கு தெரியாது. அந்த மாதிரி பார்த்துட்டு அவர் வந்து நீ அப்படி இருக்க இப்படி இருக்க இந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப க்ரியேட்டிவாலாம் எதுவும் பேசல, ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசினாரு.
ரொம்ப என்னை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி எல்லாம் பேசல. நான் என் பேர் இது, நான் வந்து சிங்கிள் சைல்டு. எங்கள் மாமியார் வந்து தனி ஒரு, எங்கள் மாமனார் கிடையாது. என் ஹஸ்பண்டுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்கும்போது எங்கள் மாமனார் தவறிட்டாரு ஒரு ஆக்சிடென்ட்ல. அதுலேருந்து அம்மா தான் பார்த்துக்கிறாங்க என்ன. ஸோ இது வரைக்கும் அம்மாக்காக நான் இருந்தேன், அம்மாக்காக நான் வாழ்ந்தேன். இதுக்கப்புறம் நீங்கள் எனக்காக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான் வாழ்வேன் அப்படின்னு அவர் சொன்ன விதம் பிடிச்சிருந்தது. இன்னொன்று, அவரோட பேச்சு எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் மாதிரிலாம் இல்லாமல், நீ சாப்பிட்டியா செல்லம், இது வரைக்கும் அவர் என்ன செல்லம்னு கூப்பிட்டது கிடையாது.
ஏ, எப்படியாச்சும் எதிர்பார்த்திருக்கீங்களா அது?
இல்லை, எதிர்பார்த்ததில்ல. அவர் ஒரு ஸ்லாங்ல கூப்பிடுவாரு. பொண்டாட்டி ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு, ரொம்ப லவ் மூட்ல இருந்தாரு அப்படின்னா பொண்டாட்டி அப்படி கூப்பிடுவாரு. அதுவே எனக்கு பயங்கரமா இம்ப்ரெஸ்டா இருக்கும். அந்த மாதிரி அவர் கூப்பிடும் போது I can understand, ஓ இப்ப லவ் மூட்ல இருக்காரு அப்படின்ட்டு. நான் வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, ரசனையான ஆள். எதுனாலுமே வந்து ரொம்ப ரசிச்சு ப ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன்னா கூட அது நல்லா இருக்கு அப்படின்னா அது யார் பண்ணாங்களோ தேடி கண்டுபிடிச்சு அவங்கள போய் அப்ரிஷியேட் பண்ற மாதிரி டைப். ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டா கூட சரி, அந்த மாதிரி பர்சன் நான். எங்க ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கா, ஓகே, அவ்வளவுதான், பக்கா ப்ராக்டிக்கல்.
என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணா நம்ம இன்னொரு வீட்டுக்கு போகும்போது நிறைய குழப்பங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும் நமக்குள்ளேயே. உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஆரம்ப காலம்?
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் பேசினதுக்கு அப்புறமா என் மாமியார் என்கிட்ட பேசினாங்க. அவங்களோட வாய்ஸ் வந்து ஃபோனில் கேட்கும்போது ஸ்வீட்டாக இருந்தது. நான் வந்து எப்படி நினச்சேன் அப்படின்னா, வாய்ஸ் கேட்கும்போது அந்த மைண்ட்லலாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, சாங்கு ஹம்மிங்லாம் ஓடும், தந்தன தந்தன தந்தனன்னு ஓடுச்சு எனக்கு.
ஆ.
மேரேஜில் கொண்டு போய் லைவ்ல காட்டும் போது நீலாம்பரிக்கு ஒரு மியூசிக் போடுவாங்க பாருங்க, ஓ அப்படின்னு. ஐயோ என்னடா அப்படி பார்த்தா எப்படி இருக்காங்களே. பார்த்த உடனே பார்த்தோன்னே ஆக்சுவலாக சிரிச்சாங்க, மாமா அப்படின்லாம் சொல்லி சிரிச்சாங்க. பட் அவங்களோ அவங்களோட அப்பியரன்ஸ் பார்த்தோன்னே நான் மிரண்டுட்டேன். அதாவது மேரேஜ் வந்து எனக்கு தான், நானே வந்து சிம்பிளாக தான் போயிருந்தேன். எங்கள் மாமியார் அப்படியே ஃபுல் கெட்டப்பில் இருந்தாங்க.
அன்னைக்குதான் பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் டைம்?
ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி சாரீ எடுக்கிறதுக்கெல்லாம் போனோம். அதில் வந்து அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் கிடைக்கல, எங்களோட ரிலேஷன்ஸ்லாம் வந்ததுனால. மேரேஜில் தான் அவங்கள ஃபுல்லாக பார்த்தா அவங்கள ஃபுல்லாக பே பேசுறதுக்கு சான்ஸ் கிடைச்சிது. சரியான ஷாக் எனக்குலாம். முடிச்சுட்டு முடிச்சு விட்டாங்க நம்மள, அவ்வளோதான் அப்படின்னு. ஆஹ் அது எப்படி சொல்றது, இந்த பலாப்பழம் பார்க்கறதுக்கு வெளில எவ்வளோ ஹார்டாக இருக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் அவங்கள அன்னைக்கு பார்த்தேன் நான். அவ்வளோதான் முடிச்சிட்டாங்க நம்மள. ஹஸ்பண்ட் நல்லா இருக்காருன்னு பார்த்தா மாமியார் வேற லெவலில் இருக்காங்களே அப்படின்ட்டு. அது இல்லாமல் அவங்களுடைய ஓவர் பர்ஃபெக்ஷன், ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா கூட ரொம்ப பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைப்பாங்க. அது இல்லாமல் வந்து அந்த கல்யாணம் ஆகிற டைமில் வந்து எனக்கு அதை பற்றின நாலேஜும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. இந்த மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த நாலேஜும் எனக்கு கிடையாது, அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஓகே, இவர் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்னால இவர் வந்து நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாருன்னு நினச்சி நான் போனேன். ஆனால் அங்கே எல்லாத்தையும் என்ன அட்ஜஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க. அப்படிதான் ஆயிடுச்சு என்னோட லைஃப்பை. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம நமக்காக ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு நினைச்சேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவருக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு.
ஏன் அப்படி?
ஏன்னா நிறைய விஷயங்கள் மாறுச்சு. இப்போ நான் வந்து நிறைய பேசுவேன். என்னோட காலேஜ் லைஃப்லேயும் ஆகட்டும், ஸ்கூல் லைஃப்லேயும் ஆகட்டும், என்னோட வந்து பேச்சாளர்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேசுவேன். அவங்க வீட்டில் வந்து பத்து வார்த்தை பேசினா அதுக்கு ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சைலண்ட் பர்சன்ஸ். நான் பேசுவேன்றதை நானே மறந்துட்டேன் அந்த வீட்டுக்கு.
ஆனா அதுதான் மேஜர் பயமா இருந்தது உங்களுக்கு. நான் வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளரா இருந்தேன்.
ஆஹ் இல்ல, அது வந்து உண்மையிலே ஸ்கிப் ஆயிடுச்சு. என்னோட பயம் வந்து அப்படியே ரியலா நடந்துருச்சு.
ஓகே,
அங்க போனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க வெளியே வெளியில போனா அதிகமா பேசக்கூடாது, ஆஹ் தேவையில்லாம எல்லார்கிட்டயும் போய் இன்வால்வ் ஆகாத, நீ கொஞ்சம் அமைதியாவே இரு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ஒரு சில ரூல்ஸ் போட போட என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம நினைச்சது நடந்துருச்சு அப்படின்னு. அப்ப எங்க அப்பா மேலதான் எனக்கு தோணுச்சு, நீ மட்டும் இப்ப கையில கிடைச்ச அவ்வளவுதான் நீ. எங்க அப்பாவுக்கு ஆக்சுவலா ஃபோன் பண்ணி கூட சொல்லியிருக்கேன், நான் வந்து மேடையில பேசுறவ, இங்க என்ன வீட்லயே பேச விட மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. அவங்களும் என்கிட்ட பேச மாட்டாங்க, நானும் அவங்க கிட்ட பேச முடியல, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, என்னதான் செய்யறாங்கன்னு தெரியலப்பான்னு நான் சொல்லியிருக்கேன். அம்மா இல்லம்மா, எல்லாம் போக போக சரியாயிடும். எனக்கு அவர் மே எங்க அப்பாவுக்கு வந்து எங்க ஹஸ்பண்ட் மேல ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ், அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குமா, அவர் ஒண்ணு பார்த்துப்பாரு அப்படின்னு. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப அது நடந்துச்சு. அவர் வந்து சிங்கிள் சைல்டுங்கிறதுனால அவரோட டேலண்ட் எதுவுமே எக்ஸ்போஸ் ஆகல, சப்போர்ட் இல்லை அவங்களுக்கு. அப்போ இவளுக்கு வந்து திறமை இருக்குன்றப்போ அவ அதை பண்ணட்டுமே, அவ போகட்டும், வெளியில சந்தோஷமா இருக்கட்டும், அவளை அவளை வந்து முன்னாடி விட்டுட்டு அவளுக்கு துணையா நான் போறேன், அவ போகட்டும், அவளுடைய கோல் அவ அடையட்டும் அப்படின்னு அவர் சொன்னது வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்களா ஆரம்ப காலத்துல இந்த மாதிரி பேச்சு திறமை தான் நம்மளுக்கு இதுவே, அதுவே என்னால வீட்டுல சாதாரணமா பேச முடியல, நிறைய அழுதுருக்கீங்களா தனியா?
பாத்ரூம்ல போய் கதவு சாத்திட்டு ஓன்லாம் அழுதுருக்கேன்.
அப்படிங்களா?
ஏன்னா நான் நல்லா பே அதாவது இப்போ ஒரு டிவி ஷோ பாக்குறோம், உட்கா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், நானும் என் மதர் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், டிவி ஷோ பாக்குறோம்னா நான் அதை பத்தி பேசணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா நானும் எங்க அம்மா அப்பாலாம் அப்படிதான் பேசுவேன். எனக்கு ஒரு சிஸ்டரும் இருக்காங்க, நாங்கெல்லாம் அப்படிதான் பேசிட்டு சாப்பிடுவோம். பட் இவங்க வந்து உட்காந்து அமைதியா சாப்பிடுவாங்க, எந்திரிச்சு போயிடுவாங்க. அந்த டைம்லலாம் அப்படியே ஏதோ லோன்லியா இருக்க மாதிரி இருக்கும் எனக்கு. வேற யார்கிட்டயும் என்னால ஷேர் எதுவும் பண்ண முடியாததுனால அதை வந்து ரொம்ப லோன்லியாலாம் ஃபீல் பண்ணி அழுதுருக்கேன். என் ஹஸ்பண்டெல்லாம் போட்டு பாடா படுத்திருக்கேன்.
எப்போ உங்க மாமியாருக்கு புரிய ஆரம்பிச்சது, ஓகே ஏதோ இடத்துல நம்ம தான் வந்து நம்ம மருமகளை வந்து ஆஹ் பேச விடாதா இருக்கட்டும், ஏதோ ஒரு தடையா இருந்திருக்காங்கல்ல?
சர்க்கிள்ல இருக்கக்கூடிய பசங்களை வந்து மோட்டிவேட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பண்ண வைக்க ஆரம்பிச்சு, பாட வைக்கிறது, பேச வைக்கிறது, டான்ஸ் சொல்லி நான் எல்லாமே பண்ணுவேன். பாடுவேன், டான்ஸ் பண்ணுவேன், பேசுவேன், எல்லாமே பண்ணுவேன். டான்ஸ் முதற்கொண்டு சொல்லி கொடுக்க அந்த பசங்க அந்த காம்படிஷன்ஸ்க்கு போய் ப்ரைஸ் அடிக்கும்போது அவங்க பேரண்ட்ஸ் என்ன வந்து அப்ரிஷியேட் பண்றாங்கல்ல, நீங்க பண்ணீங்க, நீங்க தான் ஹெல்ப் பண்ணீங்க, இப்போ எங்க பசங்க வந்து ஸ்டேஜ் ஏறி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னா பெரிய விஷயம் அதெல்லாம் அப்படின்னு. அந்த செகண்ட்ல தான் அவங்க அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அதுதான் இந்த பேச்சு திறமையை தாண்டி என்ன விஷயங்கள்லாம் வந்து நிறைய எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கல கல்யாணத்துக்கு அப்புறம்?
ஆக்சுவலா என்னோட டெலிவரி மூமெண்ட்டை சொல்லலாம். டெலிவரிங்கிறது வந்து ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு மறுஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் வந்து ஃபர்ஸ்ட் டெலிவரி வந்து எனக்கு பெரிய சேலஞ்ச். பாப்பா வந்து உள்ள ஃபோர் அண்ட் ஹாஃப் கேஜி வளர்ந்துட்டான். டெலிவரி எனக்கு வந்து டெலிவரி பெயின் வந்து தான் நான் அட்மிட்டே ஆனேன். அட்மிட் ஆகி கூட டூ டேஸ் பாப்பா பிறக்கல. என்ன ப்ராப்ளம், எக்மோர் ஹாஸ்பிட்டலில் தான் என்ன ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் கடைசி ஸ்கேனில் அல்ட்ரா ஸ்கேன் பண்ணப்போ தான் தெரிஞ்சது பாப்பா ஃபோர் அண்ட் ஆஃப் கேஜின்னு. நார்மல் டெலிவரி பண்ணுறது பெரிய ரிஸ்க்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலுமே என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தை என்னன்னா, இல்லை நீ நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணு, உன்னால முடியும் அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தைக்காக எப்படியோ ட்ரை பண்ணி நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. வெளியில வந்து பார்க்கும்போது இந்த சினிமால வர்ற மாதிரி என் ஹஸ்பண்ட் வாசல்ல காத்திருப்பாரு, என் கையை பிடிச்சிட்டு அழுவாரு, அம்மா நீ நீ வந்து உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் உயிரே வந்துச்சுன்னா சொல்லுவாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆக்சுவலாக டெலிவரிக்கு அப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் என்னை வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிளட் லாஸ் ஆயிடுச்சு, சுத்தமாக அன்கான்ஷியஸ் ஆயிட்டேன் நான். வெளியில வந்தோடனே பாப்பாவை காமிச்சாங்க. பாப்பா முதல்ல நான் பார்த்துட்டேன். வெளில வந்தோடனே பாப்பாவை சுத்தமாக க்ளீன் பண்ணி காமிச்சாங்க. அத்தை கிட்ட கேட்குறேன், அவர் எங்கத்த அப்படின்னு. அரக்கோணம் போயிட்டாமா, என்னத்த பண்றாரு, அவன் வீட்டுக்கு போய் நேரத்துக்கு தூங்கி இருப்பானாங்க.
ஐயோ,
செம்ம ஷாக் எனக்கு. பாவி மனுஷா உள்ள போகும்போது ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள போறப்ப கூட நார்மல் டெலிவரியே ட்ரை பண்ணு, நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு வசனம் தான் பேசிட்டு அரக்கோணத்துல போய் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. என்னத்த ஏன் அத்தை போயிட்டாரு, இங்க என்ன பண்ண போறான், அவன் குழந்தைய பார்த்துட்டான், குழந்தைய பார்த்துட்டு குழந்தைய பார்த்து ஒரே சந்தோஷம் அவனுக்கு, பாப்பா போட்டோ எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
உங்க மாமியாரும் எதுவுமே சொல்லலையா? அது
போ சொன்னதே அவங்கதான். நீ இங்க இருந்து என்ன பண்ண போற, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், நீ போ, நான் அவளை பாத்துக்கிறேன், அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அப்பா இருக்காங்க, இந்த வடிவேல் சொல்லுவார் பாருங்க, மாயண்ண இருக்காங்க, மாப்பிள்ளை மொக்கச்சாமி இருக்காங்கன்ற மாதிரி அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்க எல்லாரும் இருக்கும் பாத்துக்கிறோம், நீ போப்பான்னு அனுப்பி வச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில வந்தாரு. சரியான சண்டை போட்டேன் நான். ஹாஸ்பிட்டல்ல ரெண்டாக்குற அளவுக்கு.
அவர் ரியலைஸே ஆகலையா அது அங்க இருக்கணும் அப்படின்றது?
அவர் அவருக்கு வந்து ஆக்சுவலா அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாது. அவர் வந்து சிங்கிள் சைல்டு, கூட பிறந்தவங்க கிடையாது. ஆனா அவர் சித்தி பையன், அத்தை பையன், மாமா பையன் ஒரு பெரிய படையே இருக்கு. ஆனா இந்த லேடி சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துலயுமே அவர் இன்வால்வ் ஆனது கிடையாது. அதனால அடுத்த நாள் வந்து இங்க இருக்கணும்ன்றது என்ன அவசியம், அதான் பாப்பா பிறந்துருச்சே நல்லா, நீயும் நல்லா இருக்கேன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டாங்க, சரி ஒரு வாட்டி பார்க்கணும், என் முகத்தை பார்க்கணும் அப்படிலாம் தோணலையா, அப்படிலாம் தோணுமா அப்படின்னு கேட்டாரு. நல்லா வருவப்பா நீ அப்படின்னு நினைச்சேன். ஏன் எங்க அம்மா கூட ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்கப்பா வயித்துல, அன்னைக்கு கூட ஆப்ரேஷன் பண்ணி எங்க அம்மா உள்ள தேட்டர் கூட்டின்னு போயிட்டாங்க. நான் அப்ப எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். வெரி குட் அப்படின்னு நினைச்சேன். அன்னைக்கு ஆக்சுவலா கொட்டி தீர்த்துட்டேன், ரொம்ப அழுதுட்டேன். அந்த டெலிவரி பே ஆகி எனக்கு அந்த ஸ்டிச்சஸ் போட்டிருந்த வலியை விட அவர் போயிட்டாருன்ற அந்த மனசோட வலி பயங்கரமா தாங்க முடியலனால பயங்கரமா அழுது தீர்த்துட்டேன். செகண்ட் டெலிவரியும் எக்மோர்ல தான் நடக்குது. ரெண்டாவது பாப்பா எக்மோர்ல தான் பிறக்கிறா.
நீங்க சொன்னீங்களா செகண்ட் இயர் அப்புறம் வர்றது நின்று ஓகே எதிர்பார்த்தீங்க?
சொல்லல, ஆஹா எதிர்பார்த்தேன்.
ஓகே,
நான் அப்ப கொடுத்த எஃபெக்டோட ரிசல்ட் இப்ப வரணும்னு எதிர்பார்த்தேன். ஆனா அது நடந்துச்சு. பாப்பா பிறந்து அன்னைக்கு நான் மண்டே நைட் வரைக்குமே அவர் வந்து ஆஃபீஸ்க்கும் போல, என்னை விட்டு எங்கேயுமே போல.
அங்கேயே தான் இருந்தாரு. லேபர் வார்டுக்குள்ள கொண்டு போய் கூட அந்த உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. லேபர் வார்டுக்குள்ள ஜென்ஸ் அலௌட் இல்லை. ஜன்னல் பக்கத்துல வந்து நான் என்னோட பெட்ரூம் பெட் பக்கத்துல ஜன்னல், அங்க வந்து என் கை பிடிச்சி நின்னுட்டு இருந்தாரு. நான் பெட்ல படுத்துட்டு இருந்தேன், <laughs> அவரு என் கையை பிடிச்சி நின்னுட்டு இருந்தாரு. நீ அழாதப்பா. ஆனா அவர் வந்து ஆக்சுவலா அந்த செகண்ட் நாங்க இல்லாம இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எனக்கு ப்ளீடிங் பயங்கரமா ஆகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கிடினஸ் வந்துருச்சு. டாக்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பரபரப்பா வந்து பார்க்க ஆரம்பிச்சோன்னா அவர் பயந்துட்டாரு. அவருக்கு மயக்கம் வந்துருச்சு.
ஐயோ,
அவருக்கு மயக்கம் வந்து அவர் ஒரு மாதிரி படபடன்னு ஆயிட்டு ஒரே அழ ஆரம்பிச்சுட்டாரு. அவருக்கு எதனா ஆயிடுமோன்னு பயமா இருக்கு எனக்கு, என்னமோ சைன்லாம் வாங்குறாங்க, ஐயோ எனக்கு பதட்டமா இருக்கு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவரோட ப- அத்தை பசங்க சித்தி பசங்கலாம் அங்க இருக்காங்க, எங்க மாமியார் எல்லாருமே இல்லடா ஒன்றும் ஆகாதுடா, இல்ல ஒரு மாதிரி இருக்கா, பேசவே மாட்டேங்கிறா, அவளை எழுப்ப சொல்லுங்க, உள்ள வந்து சண்டை போடுற அளவுக்கு பண்ணிட்டாரு. செகண்ட் டெலிவரியில வந்து முடிச்சுட்டு டெலிவரி ஆகி வெளியில, அதாவது வார்டில் அந்த லேபர் வார்ட்ல இருந்து வெளியில எடுத்துட்டு வரும்போது வாசல்ல நின்று அழுதுட்டு இருக்காரு. பாப்பாவை கூட வாங்கல, பாப்பா வாங்கினது வந்து அத்தை தான் வாங்கினாங்க. அந்த ரூம் வாசல்ல அந்த டோர் பக்கத்துல அந்த கையை இப்படி வச்சுட்டு இப்படி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. வெளில வந்தோடனே என்னை பார்த்து அழுது, ரொம்ப வலியா இருந்துச்சா, ரொம்ப இது ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சா அப்படின்லாம் கேட்டு, அப்பதான் ஜில்லுன்னு இருந்தது, நம்ம ஆசைப்பட்டது நடந்துருச்சு அப்படின்ட்டு.
ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம மருமகளா போறதுனாலே கொஞ்சம் நிறைய பொறுப்புகள் இருக்கும். அது மூத்த மருமகளா இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் நம்மள அறியாமலே இந்த பொறுப்புகள் நம்மளோட தானா அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த பொறுப்புகளை எப்படி மேனேஜ் பண்ணீங்க ஆரம்ப காலத்துல?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல போனப்போ வந்து அந்த பொறுப்புகள் இருக்குங்கிறதே நான் ரியலைஸ் பண்ணல. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட்லாம் அந்த ஸ்பீச்ல கான்சென்ட்ரேட் பண்ணி அதுல போயிட்டதுனால வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். பட் இதெல்லாம் நம்ம எடுத்து செய்யணும். இப்போ என் ஹஸ்பண்ட் எப்படி ஒரு பெண்ணோட தேவைகள் என்ன அப்படின்னு அவருக்கு தெரியலையோ, அதே மாதிரி எனக்கு வந்து மருமகளோட பொறுப்புகள் என்னன்றது சுத்தமா தெரியல. ஆஹ் அங்க வீட்டில் எப்படி இருக்கேன்னா எப்பவும் போலவே இருக்கேன். காலையில எந்திரிக்கிறேன், காஃபி குடிக்கிறேன், கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்க்குறேன், குளிக்கிறேன், அப்புறம் எதனா வேலை இருக்காத்த அப்படின்னு கேட்குறேன். எங்க மாமியார் ஒன்பது மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. சாப் கா காலையில டிஃபன் ரெடி ஆயிடும், மதியானம் சாப்பாடு ரெடி ஆயிடும், வீட்டு வேலை மொத்தமா முடிஞ்சிடும். எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா நான் டிவி பார்த்து முடிச்சுட்டு அத்தை ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு அவங்க என்னை பார்த்துட்டு இல்லை அப்படின்னுவாங்க.
அப்ப உங்களுக்கு புரியலையா அந்த இல்லைன்னு சொல்லும்போது?
ஆஹா இல்ல, ஆக்சுவலா வந்து அவங்க அதை கடுப்புல சொல்றாங்கன்றதே நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல.
ஓகே.
அவங்களோட நேச்சரே அதுதானே அப்படின்னா. இல்லையா அத்தை, சரி ஓகே நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போய் படுக்கட்டுமா அப்படின்னு. ஆ போய் படுமா, அதுக்கு தான் வந்திருக்கேன் நீ அப்படின்னு. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துருவேன். இது அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருந்தது ஒரு ஒன் மந்த்துக்கு. ஒரு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் ஒரு காட்டு காட்டினாங்க என் மாமியார். அந்த சாமான் தேய்ச்சிட்டே இருந்தாங்க பாருங்க. நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு குண்டான் டமால்னு கீழே விழுந்துச்சு பாருங்க. அப்பதான் எதுக்காக இவ்வளவு கோவப்படுறாங்க, நம்ம என்ன தப்பு பண்றோமா அப்படின்னு வச்சா, அப்புறம் என் வீட்டுக்காரர் கால் பண்ணி எதுக்குன்னு தெரியல அத்தை கோவப்படுறாங்க என்னன்னு தெரியல, உங்களுக்கு எதனா தெரியுமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. டிவி பார்த்துட்டு இருக்க, மணி என்ன ஒன்பது, வெரி குட், எங்க அம்மா சாப்பாடு செஞ்சுட்டாங்களா, செஞ்சுட்டாங்க, வீட்டு வேலை எல்லாம் முடிச்சுட்டாங்களா, முடிச்சுட்டாங்களே, அதனாலதான் சாமான் உருளுது. மார்னிங் கொஞ்சம் ஏர்லியா எந்திரிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா சாமான் தேய்க்கிறேன் கொடுங்க அத்தை, நான் துணி துவைக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்துக்க ஆரம்பிச்சு கடைசியில எல்லாமே நானே எடுத்துக்கிட்டு என் மாமியார் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டேன். என்னோட உறவத்தி வந்தாங்கல்ல, அவங்க ஹஸ்பண்ட் எப்படின்னா எதுல எந்த பொறுப்புல இருந்தாலும் பொண்டாட்டியை காப்பாத்தி தனியா கூட்டிட்டு போயிடணும்னு நினைப்பாரு. நம்மளால கூட்டிட்டு போய் நேரா பலி கொடுத்துருவாரு நம்மள.
இவகிட்ட இவ இருக்கும்போது நீங்க எதுக்கு வருத்தப்படுறீங்க, கொடுத்துட்டு வாங்க, நம்ம அப்படி போய் நின்று ஜாலியா பேசிட்டு இருப்போம், அவன் எல்லாம் ப- பா பண்ணி முடிச்சிருப்பா அப்படின்னு. அந்த நேரத்துல அப்படியே மைண்டுக்குள்ள ஓடும் பாருங்க, அட பாவி மனுஷன் உன்னை கல்யாணம் பண்ணி ஏன் அப்படின்ட்டு. இவன் வந்ததுக்கு அப்புறம் இவ கொஞ்சம் கூடமாட சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா, அக்கா எனக்கு பார்லர்ல மேக்கப் இருக்குக்கா அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுவா. அம்மா உனக்கு எப்பவுமே மேக்கப் இருக்குமா? இல்லக்கா ஒரு நாள் மேக்கப் இருக்கும், ஒரு நாள் ஐப்ரோ இருக்கும், ஒரு நாள் ஃபேஷியல் இருக்கும், அந்த மாதிரி எதுனா இருக்கும்க்கா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டார்டிங்ல இப்படிதான் வெறுப்பேத்துனாங்க என்ன, நல்லா வருவீங்க எல்லாரும் போங்க அப்படின்றவேன். அது பெருசா அது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. பட் ஆனா பேசிக்கா அவ ரொம்ப ஸ்வீட். அதாவது எப்படி சொல்றது, எனக்கு பயங்கர சப்போர்ட்டிவ். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எனக்கு வெளியில வருது, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது அப்படின்றப்போ வீட்டுல ஃபர்ஸ்ட் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினவ அவ தான்.
உங்க நீங்க சொன்னீங்க சிங்கிள் சைல்டு ஹஸ்பண்ட், தம்பி எப்படி?
ஆமா, ம் சித்தி பையன், எல்லாம் ஒண்ணா இருக்கும்.
சித்தி பையன். ஸோ கூட்டு குடும்பமா இருக்கீங்க.
ஆமா,
ஓகே, நம்ம வந்து ஒரு சின்ன நியூக்ளியர் ஃபேமிலிக்கு மருமகளா போகும்போது நிறைய பொறுப்புகள் இருக்கும்.
ம்
கூட்டு குடும்பத்துல போய் திடீர்னு வாழும் நீங்க வந்து உங்க அம்மா அப்பா வீட்டுல வந்து நியூக்ளியர், ஒரு பெரிய கூட்டு குடும்பக்குள்ள போகும்போது எப்படி இருந்தது அது?
நியூக்ளியர் ஃபேமிலி. உள்ள போகும்போதே முதல்ல ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எங்க வீட்ல இருந்து என்னை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போதே welcome பண்றதுக்கு ஒரு ஐம்பது பேர் நிக்கிறாங்க. வாடி வா அப்படிங்கிற மாதிரி. ஐயோ ஆமா, அங்க எங்க வீட்டுக்காரர் வந்து ஒ- ஒரே பையன் தானே, அதனால நானு அங்க ஃபேமிலியில இருக்க ஆல்ரெடி இருக்க மருமகளுங்க, அப்புறம் மாமியாருங்க, ஆ, எங்க வீட்டுக்காரோட சித்தி அத்தை எல்லாம் மாமிங்க எல்லாம் நிக்கிறாங்க.
அங்கேயும் நீங்க தான் மூத்த மருமகள். ஓகே,
ஆ, வாடி வா வச்சு செஞ்சிடறோம்ன்ற மாதிரி எல்லாருமே கொஞ்சம் டெரிஃபிக்கா இருந்தாங்க. ஏன்னா அது வந்து எனக்கு வந்து பாக்குறதுக்கு அப்படி தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல, ஆனா அந்த மாதிரிதான் எனக்கு தோணுச்சு ஃபர்ஸ்ட் உள்ள என்டர் ஆகும்போது. அதுக்கப்புறம் அப்புறம் தான் வந்து அதுவே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. நான் ஆசைப்பட்டது வில்லேஜ் டைப் ஆஃப் லைஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேசிக்காவே எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து பண்ற விஷயங்கள். உள்ள என்ட்ரான உடனே வேலை, அதாவது வேலை அதிகமா இருந்தாலுமே அந்த அந்த சந்தோஷம் அது வந்து அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். இப்போ ஒரு பர்த்டே, இப்போ எங்க மா எங்க பெ- சின்ன மாமனாருக்கு பர்த்டே, பெரிய மாமனாருக்கு பர்த்டே, இல்லை எங்க மாமிங்களுக்கு பர்த்டே, வீட்டுக்காரோட தாய் மாமாங்களுக்கு பர்த்டே அப்படின்னா அந்த ஒரு செலிப்ரேஷனுக்கு ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து எல்லாம் அங்கங்க உட்காந்துட்டு பிரியாணி செய்யறது, கேக் எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா கட் பண்றது. எங்க தெருவுல திருவிழான்னா எங்களோட ரிலேஷன்ஸ் ஊர்ல இருந்து வருவாங்க.
இது இருக்கிறது பத்தாம.
வேலூர், ம் இங்க இருக்கிறது பார்த்தாம இன்னும் லாங்ல இருக்கவங்க, வெளியூர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் கால் பண்ணி திருவிழா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, இந்த வாரம் திருவிழா வரப்போகுது நீ வந்துரு, இந்த வாரம் திருவிழா வரப்போகுது நீ வந்துரு.
ஓகே,
அவங்களாம் வந்து மூணு நாள் முன்னாடியே செட்டில் ஆயிடுவாங்க. அவங்க வராங்களோ இல்லையோ கொரியர்ல பார்சல் அனுப்புற மாதிரி வீட்டுல இருக்க குழந்தைங்கலாம் வந்துரும். இன்னும் சிறப்பா இருக்கும் வீடு, அனகலமா இருக்கும் வீட்டுக்குள்ள என்டர் ஆகும் போதே. ஆனா அதெல்லாம் ஒரு ஒரு விதமான ர- ரொம்ப ரசிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். அந்த குழந்தைங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து இருக்கிறது, இந்த கூட்டாஞ்சோறு சாப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க தெரியுமா, அந்த விஷயம் எல்லாம் எங்களோட ஃபேமிலியில நடக்கும். எல்லாம் ஒண்ணா தனித்தனியா தட்டுல போட்டு எங்க இருந்து கொடுக்கறது, மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க. போட்டு ஒண்ணா குண்டான்ல போட்டு பெரட்டி ஆளுக்கு ஒரு ஒரு கை வச்சு சாப்பிடுறது, அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட். அதெல்லாம் அதை சொல்றேனே, அது வந்து ஃபீல் பண்ணி பார்த்தா தான் அந்த சந்தோஷம் தெரியும். ஒர்க் பேர்டன் அதிகமா தான் இருக்கும். இப்ப நம்ம வீட்டுல நாலு பேருக்கு சமைக்கிறோம்னா, இப்ப இந்த ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கும்போது வந்து ஒரு இருபது பேர், ஒரு ஃபங்க்ஷன் அக்கேஷன் அப்படின்னா அதை விட அதிகமா போகும். பெரிய பெரிய அண்டாட்ட எல்லார் வீட்லயுமே பிரியாணி ட்ரம் இருக்கும்.
நாற்பது கிலோ ஐம்பது கிலோ ட்ரம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் அக்கேஷன் டைமில் அதை எடுத்து தூக்கி அடுப்பில் வச்சுட்டு லேடிஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சமைக்கிறது, ஜென்ஸ் எல்லாம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஜென்ஸே கூட சில சில பேர் நல்லா சமைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக இருக்கும்.
இன்னும் நிறைய சொன்னீங்க, ரொம்ப அழகான விஷயங்கள்லாம். பட் இதெல்லாம் வந்து நான் வந்து கூட்டு குடும்பத்துல இருக்கறனால இது மிஸ் பண்றேன் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா? இந்த பிரைவசின்னு சொல்லுவாங்கல்ல.
ப்ரைவசி சுத்தமாக இருக்காது.
ஓகே, அது மிஸ் பண்ணுவீங்களா?
கம்ப்ளீட் Of course கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன்.
okay.
அது வந்து எப்படின்னா, இப்போ என் ஹஸ்பண்டை வந்து எதை இப்போ நமக்கு வந்து எல்லா நேரத்துலையும் வந்து நமக்கு லவ் அப்படிங்கிறது ஓவர் எக்ஸ்போஸ் ஆகாது இல்லையா? குறிப்பிட்ட ஒரு சில டைமில் தான். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் லேட்டஸ்ட்டாக சிவகார்த்திகேயன் அண்ணா அது ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அமரன் படம். அந்த மூவி வந்து நான் வீட்டில் உட்காந்து பார்க்குறேன், எல்லாரும் தான் பார்க்குறோம். அந்த கிளைமேக்ஸ் பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ ஒரு கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்றுது. அந்த நேரத்தில் என் ஹஸ்பண்டை கையை பிடிச்சிட்டு அவர் மேலே சாஞ்சிட்டு அப்படியே அலனொன்னா பார்க்குறேன். நான் கீழே உட்காந்துருக்கேன், அந்த மனுஷன் அந்த மூலையில் உட்காந்துருக்காரு. எங்கே அழுகிறது? நம்ம தேட்டரில் ஒரு தேட்டருக்கு போகிறோம் அப்படின்னா கூட ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் போவோம். ஒரு தேட்டருக்கு போய் ஃபோட்டோ எடுத்து நிறைய மூவிஸ் போயிருக்கேன். ஆனால் எல்லாமே ஒரு பத்து பேர் இருபது பேரை தான் போவோம். ஆக்சுவலாக இது வந்து அவர் மேலே மிஸ்டேக்னு சொல்ல முடியாது. எனக்கே அந்த மைண்ட் செட் வந்துடும். ஏங்க அவங்கள கூப்பிடுங்க, இவங்கள கூப்பிடுங்க, சித்தப்பா சின்ன சித்தப்பா ஃபோன் பண்ணுங்க, சித்தி வராங்களான்னு கேளுங்க, என் வீட்டுக்காரர் எல்லாரும் வராங்கன்னு சொல்கிறாங்களான்னு கேளுங்கன்னு ஃபோன் பண்ணி நீயே கேட்டுரு, அதுக்கப்புறமா எனக்கு ப்ரைவசியே இல்லை அப்படின்னு.